அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அற்புதமான காலை பொழுதில் அண்ணாமலையாரோட இன்னைக்கு நம்மளுடைய சத்சங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இரவு நல்ல ஹெவி ரெயின், அதனால் எல்லாமே ஈரமாக கூலாக அமைதியாக சாந்தமாக காட்சி அளிக்குது. இன்றைக்கு 8ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025 திங்கட்கிழமை சோமவாரம். இரவு வந்து அந்த கிரகணத்தோட கடுமையான மழை, அதனால் இன்றைக்கி வந்து அண்ணாமலையார் ஃப்ரெஷ்ஷாக நமக்காக காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர் மலை சுற்றி இருப்பீங்க. இதில் என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நாள் இரவு ஆரம்பிச்சிருச்சு. சாயங்காலம் 6 மணிலேருந்தே வந்து ஒரே கூட்டம். எல்லா ஊர்லேயும் கடுமையான மழை. நேற்று வந்து மழையே இல்லை. மின்னல் வந்தது, இடி வந்தது, மழை இல்லை. மக்களை எப்படி அழகாக அவர் வந்து மழையிலேருந்து இது பண்ணி கொண்டு போயிருக்கார் பாருங்க. நேற்று இரவு பார்த்திங்கன்னா அதுவும் 12 மணிக்கு மேலே தான் ஒரே மழை. அது வரைக்கும் எதுவுமே இல்லை. ஆல்மோஸ்ட் கூட்டம் எல்லாம் அடங்கியிருக்கும். அதுக்குள்ளே போயிருப்பாங்க அவங்கவுங்க ஊருக்கு பத்திரமா. அவ்வளோ சேஃபாக எல்லாரையும் கூட்டு வந்து கூட்டு போகிறது அண்ணாமலையார் தான். கிரிவலம் வர்றதுக்கு எவ்வளவோ பேர் வராங்க. நிறைய ஊர்களில் பார்த்திங்கன்னா என்னென்னவோ நடக்கும். பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க, திருடுறவங்க, அது இதெல்லாம் நிறைய நடக்கும். ஆனால் இங்கே வர்றவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக வந்துட்டு சேஃபாக போவாங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க, நடுராத்திரி எப்படிங்க போகிறது அப்படிம்பாங்க. அப்புறம் போயிட்டு வந்து சொல்லுவாங்க, என்னங்க இவ்வளவு சேஃபாக இருக்குது, இப்போ எல்லோரும் யாரோ சுற்றிக்கிட்டே இருக்காங்க அந்த டைம்லேயும் அப்படின்னு. அவ்வளோ பாதுகாப்பு இங்கே அண்ணாமலையார் கொடுப்பார். போலீஸெல்லாம் தேவையே இல்லை. நம்பணும், அவர் தான் எல்லாம் அப்படின்னு நம்பிட்டிங்கன்னா அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். இன்றைக்கு சோமவாரம், அண்ணாமலையார் தரிசனம் பண்ணுங்கள். அவரை நினைத்து அவர் நாமத்தை சொல்லுங்கள். அக்கம் பக்கத்தில் சிவன் கோயில் இருந்தால் போயிட்டு வாங்க. அருணாச்சல புராணம் படிக்கலாம், நல்லா இருக்கும். பக்கத்தில் உள்ள கோயில்களை பற்றி, நம்ம திருவண்ணாமலை எப்படி வந்தது அதெல்லாமே புராணத்தில் இருக்குது. அருணாச்சல புராணம் புக்கு கிடச்சா வாங்கி பாருங்கள், படிங்க. அருணகிரிநாதர் அவருடைய அந்த இதெல்லாம் படிக்கலாம், ஸ்டோரிஸ் எல்லாம் படிக்கலாம். 63 கதைகள்லாம் படித்தாலே பெரிய புராணம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ ஒரு பக்தி எங்கேருந்து வந்தது இவங்களுக்கு?
அதாவது கண்மூடித்தனமான ஒரு பக்தி, எல்லாம் அவர் தான் அப்படின்னு. அதனால் இதெல்லாம் படிக்கும் பொழுது நமக்கு ஒரு ஞானம் வரும். நம்மளுடைய பக்தி எந்த நிலையில் இருக்குன்னு அப்போ தான் நமக்கு தெரியும். நம்ம நினச்சிட்டு இருப்போம் நம்ம தான் பயங்கரமான பக்தியோடு இருக்கோம், சிவபக்தர்னா அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறவங்களெல்லாம் பார்த்துருப்போம். சிவபக்தர்னு சொல்லிட்டு ருத்ராட்ச கொட்டையெல்லாம் போட்டிருப்பாங்க, ஜடாமுடியெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களுடைய பக்தி எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது மாதிரி அதெல்லாம் படிக்க சும்மா இருக்கும் பொழுது இந்த மொபைலில் ரொம்ப இது பண்ணாமல் அதெல்லாம் படிக்கலாம். பெரிய புராணம், ரமணர் பெரிய புராணம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ரமணாசிரமத்தில் வந்தால் தான், ரமணாசிரமத்துலேயும் கூட அது கிடையாது, வெளியே தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆன்லைனில் ஏதாவது இருந்தால் பார்த்து வாங்குங்க. அதில் ரமணர் கூட இருந்த அவருடைய டிசைபிள்ஸை பற்றின ஸ்டோரிஸ் தான் அதில் ஃபுல்லாக இருக்கும். ரமண பெரிய புராணம், அவர் கூட இருந்தவங்க, அவங்களுடைய அனுபவங்கள் அதெல்லாம் அதில் இருக்கும். முக்கியமான அவருடைய சிஷ்யாக்களில் ரொம்ப முக்கியமானவர் வந்து அண்ணாமலை சுவாமி. அவர் பக்கத்துலேயே அவருடைய சமாதி இருக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியும், பார்த்துருக்கீங்கன்னு தெரில. ரமணாசிரமத்துக்குள்ளேயே ஒரு நார்த்து வெஸ்ட் கார்னரில் இருக்குது அவருடைய, அதாவது அந்த ஓம் சக்தி கோயில் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் வரும் அவருடைய சமாதி இருக்குது. ரொம்ப தீவிரமான பக்தி, ரொம்ப சிம்பிளான ஒரு மனிதர். பெருசாக புராணங்கள்லாம் படிச்சு கிடிச்சு அந்த குஞ்சு சுவாமின்னு சொல்லுவாங்க. அவர்லாம் வந்து பயங்கர வல்லுனர் சான்ஸ்கிரிட்டில் இதெல்லாம். ஆனால் இவர் பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு அடியார் மாதிரி தான், கட்டட வேலைகள்லாம் மேற்பார்வை பார்க்குறவர், பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவர் ரமணரோட சத்சங்கில் கூட உட்கார்றதுக்கு இல்லாமல் வேலையெல்லாம் நடக்கிற இடத்துல தான் அவருடைய வேலையே. அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு அண்ணாமலையார் ரமணரே வந்து போய் அந்த அந்த பலாக்கொத்துன்னு அந்த இடத்தோட பேர், அந்த இடத்துக்கு போய் அங்கே இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி அவரும் அங்கே சைலன்ஸில் இருந்து ஞானம் பெற்றவர். ரொம்ப எளிமையானவர். நான் பார்த்ததில்லை, ஆனால் சமீபத்தில் தான் இருந்திருக்காரு அப்படிங்கும்பொழுது எனக்கு ஐயோ பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு தோணுச்சு. 2000வது வருஷமெல்லாம் அங்கெல்லாம் போகும்போது அவர் இறந்தது வந்து 1990கள் கடைசியில் தான் நினைக்கிறேன், 96 95. இவ்வளவு பக்கத்தில் இருந்து நம்ம பார்க்காம இருந்துட்டோமே, அவரை பற்றி தெரியாமல் போச்சேன்னு இதாக இருக்கும். ஏன்னா என்னுடைய குரு வந்து அந்த அண்ணாமலை ஆசிரமத்தில் வந்து தான் அப்போ சத்சங் எடுப்பார். அதனால தான் எனக்கும் தெரியும். ஆனால் அவருடைய சமாதி இன்னும் இருக்குது. அவருடைய பிறந்த நட்சத்திரம் சுவாதி, அந்த நட்சத்திரத்துக்கு அங்கே பூஜையெல்லாம் நடக்க தான் செய்யுது. அதனால் நம்மளுடைய பக்தியுடைய அளவு எவ்வளவு அப்படின்னு நம்ம ஒரு அளவுகோல் வச்சுக்கணும்னு பார்த்தா இந்த மாதிரியான ஒரு கதைகள் எல்லாம் படிக்கும் பொழுது நம்மளுடைய பக்தியும் இன்க்ரீஸ் ஆகும்.
பல விதத்தில் எப்படியெல்லாம் அடியார்கள் அண்ணாமலையார் தரிசனம் பண்ணியிருக்காங்க, கும்பிட்டுருக்காங்க, பார்த்துருக்காங்க அப்படிங்கும் பொழுது நமக்கும் ஒரு புது டைமென்ஷன் நமக்கும் ஒரு ஓப்பன் ஆகும். அதனால் சும்மா இருக்கும்பொழுது இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் வாங்கி படிங்க. பெரிய புராணம், சிவபுராணம், அருணாச்சல மகிமைன்னு இருக்குது. இதெல்லாம் படிக்கணும். படித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகத்தில் தெரியாதது எவ்வளவோ இருக்குது. நம்ம ஒரு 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 துளி கூட நம்ம படித்ததில் ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் ஒரு மோர் ஃபோக்கஸ்டாக இப்போ சிவனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ரொம்ப ஃபோக்கஸ்டாக இதை மாத்திரம் நம்ம படிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், டு ஸ்டார்ட். அதுக்கப்புறமா வேத வேதாந்தங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, சான்ஸ்கிரிட் பிடிச்சிருக்கா, அதெல்லாம் படிங்க. முதல்ல எளிமையான உள்ள டெக்ஸ்ட்டை படிங்க. எல்லாருக்குமே புஸ்தகம் படிக்கிற அந்த இது இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்க்கு என்ன பண்ணலான்னா கதைகள் மூலமாக நம்ம படிக்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக நம்மளால் ரீட் பண்ண முடியும், மனசு அதில் போகும். எடுத்த உடனே ஞானத்தை பற்றி பேசுகிற டெக்ஸ்ட் எல்லாம் படிச்சிங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். சாரி. அதனால் ஃபஸ்ட்டு அதிலேருந்து ஆரம்பிங்க. அண்ணாமலையார் கரோகரா.